அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையை கடலில் பிரயாணம் செய்கிற கப்பலுக்கு ஒப்பிடுகிறார். ஒரு கப்பல் கடலில் பயணம் செய்யும் போது கப்பல் பயணத்தில் காற்று அதிகமாகவோ அல்லது எதிர்காற்றாகவோ இருக்கும் பட்சத்தில் கப்பலை சரியான திசையில் நடத்துவதற்கு சுக்கானை பயன்படுத்துவார்கள். சுக்கான் எப்படி கப்பலை சரியான திசையில் வழி நடத்துகிறதோ அதுபோல்தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை நம்மை நடத்துகிறது.
இன்றைய அனுதின தியானம். இந்த நல்மனச்சாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பத்தொன்பது. இங்கு பவுல் ஒரு தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையை கடலில் பிரயாணம் செய்கிற கப்பலுக்கு ஒப்பிடுகிறார். ஒரு கப்பல் கடலில் பயணம் செய்யும் போது சரியான திசையில் அது செல்ல வேண்டும். கப்பல் பயணத்தில் காற்று அதிகமாகவோ அல்லது எதிர்காற்றாகவோ இருக்கும் பட்சத்தில் கப்பலை சரியான திசையில் நடத்துவதற்கு சுக்கானை பயன்படுத்துவார்கள். சுக்கான் எப்படி கப்பலை சரியான திசையில் வழிநடத்துகிறதோ அதுபோல்தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தை நம்மை நடத்துகிறது. ஆனால் சிலர் தேவனுடைய வார்த்தையை தள்ளிவிட்டு அவருடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். அவர்களை குறித்து பவுல் சொல்லும்போது இந்த நல்மனச்சாட்சியை தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை பயணத்தை நாம் தேவன் பேரில் வைத்துள்ள விசுவாசத்தில் தொடங்குகிறோம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பன்னிரண்டு ஒன்று. விசுவாசத்தில் தொடங்கின நாம் முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை விட்டு தங்கள் பயணத்தை தொடங்கின போது விசுவாசத்தோடு தொடங்கினார்கள். ஆனால் அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர்களால் கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியவில்லை. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். எபிரேயர் மூன்று பதினெட்டு முதல் பதினொன்பது வரை. அவர்கள் அவிசுவாசத்திற்கு காரணம் அவர்கள் பூமிக்குரிய காரியங்களிலும் மாம்சமான காரியங்களிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தேவனை விசுவாசியாமல் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாயிருக்க கடவோம். எபிரேயர் நான்கு பதினொன்று. எனவே தேவன் நம்மோடு பேசும்போது நம்முடைய இருதயத்தில் உணர்வடைந்து அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். அப்பொழுது நாம் சரியான திசையில் நடத்தப்படுவோம். நம்முடைய விசுவாச கப்பல் சேதமடைவதில்லை. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எபிரேயர் மூன்று பன்னிரண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.